சேலம் மாவட்டம் சங்ககிரியில் வளர்ச்சி அடைந்த பாரதம் மோடியின் உத்தரவாதம் என்னும் மக்கள் கருத்து கேட்கும் பேட்டியை சேலம் மாவட்டத்தில் முதன் முறையாக மத்திய இணை அமைச்சர் எல். முருகன் தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினராக மத்திய பிரதேசத்தில் இருந்து இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மத்திய இணை அமைச்சர் எல். முருகன் சேலம் மாவட்டம் சங்ககிரிக்கு வருகை புரிந்தார். அவருக்கு சேலம் மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் மேளதாளங்கள் முழங்க பூரண கும்ப மரியாதையுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், 2047ஆம் ஆண்டுக்கான நாட்டின் வளர்ச்சி பாதை திட்டத்தை எடுத்து செல்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சி நடைபெற்று வருவதாகவும், தேர்தல் 2019ஆம் ஆண்டு தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை 99% நிறைவேற்றிவிட்டு தான் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை மோடி சந்திக்கிறார் எனவும் பேசினார்.
நமக்கு மீண்டும் ஒரு முறை அவருக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பணி கொடுத்து இந்த மீண்டும் அடுத்த அமைச்சர்.